Ayyanaar Thunai serial today episode பார்க்கலாம் வாங்க. இவன் வந்து சேரனோட அத்தையும் பெரியப்பாவும் வந்து பிரச்சனை பண்ணுறாங்க. எங்கள் வீடுடா இது, நீங்கள் எப்படிடா இடித்து கட்டலாம், இந்த வீடு எங்கள் பேரில் இருக்குதா அப்படின்ட்டு ரொம்பவே பிரச்சனை போயிட்டுருக்கு. போலீஸெல்லாம் கூப்பிட்டு கேஸ் கொடுத்துட்டாங்க. உடனே போலீஸ்லாம் வந்து இந்த வீட்டில் நீங்கள் எதுவும் பண்ணக்கூடாது, வீட்டை விட்டு வெளியே போகணும் எல்லோரும், இன்றைக்கி ஈவினிங் எல்லோரும் போயிடணும், சீல் வைக்க போகிறோம் வீட்டை, கேஸ் முடிஞ்சால் தான் இது யார் பேரில் வருதோ அவங்களுக்கு தான் அந்த வீடு அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகிறாங்க. எல்லோரும் வீட்டுக்குள்ளே போய் ரெடியாக ஆகுங்கடா போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சேரன், சோழன், பாண்டியன் எல்லாருமே ரொம்பவே ஷாக்கில் சரிண்ணா போயிடலான்னு அப்படிங்கிறாங்க. நிலா அப்போது வராங்க வேலையை விட்டுட்டு. அப்போது நிலா பார்த்தோன்னே என்னென்ன ஆகுது இங்கே எல்லாம் போலீஸ் வண்டிலாம் நிற்கிதுன்னு கேட்குறாங்க. ஆமாம் ஆமாம், கேஸ் நடந்துகிட்ருக்கு, நம்ம வீட்டுக்கு சீல் வைக்க போகிறாங்களா, நம்ம வீட்டை விட்டு வெளியே போகணுமா அப்படின்னு கேட்குறாங்க. என்னென்ன திடீர்னு சொல்கிறாங்க. இனிமேல் நம்ம எங்கண்ணா போவோம், என்னம்மா பண்ணுறது, ஏதாவது பண்ணி தான் ஆகணும், நம்ம போயிடலாம் வெளியே அப்படிங்கிறாங்க. உடனே எல்லோரும் வெளியே கிளம்பிடுறாங்க வீட்டை விட்டு. எல்லோரும் வெளியே போய் என்ன பண்ணுன்னு தெரியாமல் போயிட்டுருக்காங்க. அப்புறம் ஒரு ஹோட்டல் எடுத்து தங்கலான்னு சொல்லி ஒரு ஹோட்டலுக்கு போகிறாங்க. ரூம் எடுத்து தங்க, ரூமும் 3 ரூம் கேட்டால் 2 ரூம் தான் இருக்குங்கிறாங்க. பரவாயில்ல 2 ரூம் ஓகே நாங்கள் சமாளிச்சுக்கிறோம். 2 ரூம் வாங்குறாங்க. ஒரு ரூமில் நிலாவை மட்டும் விடுறாங்க. சோழனுக்கு அப்போ வந்து நிலா கூட இருக்கணும்னு தோணுது. ஆனால் அவங்க அண்ணன் வந்து வேண்டாம்டா இங்கேயே இருக்கலாம், நீ மட்டும் தனியாக இருமா, நாங்கள்லாம் சேர்ந்து இருந்துக்கிறோன்னு சொல்கிறாங்க. சோழனோட பிளான் எல்லாமே ஃப்ளாப் ஆயிடுது. இப்படியே இன்றைக்கான எபிசோடு முடிக்கிறாங்க.